இல்லறவியல் அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. குறள் ஒன்று. படிக்கிற பசங்க, குடும்பத்து கடமையெல்லாம் முடிச்சுட்டு இறை வழிபாட்டிலேயே ஈடுபட்டிருக்கிற பெரியவங்க, துறவிகள், இவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டியது இல்வாழ்வானின் அறம். குறள் இரண்டு. ஆதரவற்றவர்கள், ஏழைகள், இறந்து போனவர்கள், இவர்களுக்கு தேவையான உதவிகளையும் கடமைகளையும் செய்ய வேண்டியது இல்வாழ்வானின் அறம். குறள் மூன்று. தங்கள் குடும்பத்திலே பல தலைமுறைகளாக வாழ்ந்து மறைந்து போனவர்கள், வழிபடும் தெய்வம், விருந்தினர், உறவினர், இவர்களுக்கு தேவையான உதவிகளையும் கடமைகளையும் செய்ய வேண்டியதும் இல்வாழ்வானின் அறம். இவற்றுக்கும் மேலாக தன்னை பேணுதல் தலையாய அறம். நாம நல்லா இருந்தால் தானே மற்ற எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியும். அதனால தன்னை பேணுவதையும் அறமாக வச்சிருக்காரு திருவள்ளுவர். இந்த மூணு குறள்லையும் இல்வாழ்வான் செய்ய வேண்டிய அறங் அறங்களை சொல்லிட்டார். அடுத்தது குறள் நாலு. பழி பாவத்துக்கு அஞ்சி பொருள் ஈட்டணும். அந்த பொருளை மேலே சொன்ன எல்லாரோடையும் பகிர்ந்து சாப்பிடணும். அப்படி செய்கிறவங்களுக்கு ஒரு குறைவுமே ஏற்படாது. குறள் ஐந்து. மனைவியிடம் இடமும் குழந்தைகளிடமும் அன்பாக இருக்கணும், அறத்தோடு வாழணும். இப்படி வாழ்கிற இல்வாழ்க்கை தான் பண்புடையதும் பயனுடையதும் ஆகும். குறள் ஆறு. இப்படிப்பட்ட அறத்தோடு வாழக்கூடிய இல்வாழ்க்கையை ஒருவன் வாழ்ந்தால் அவன் எதுக்கு மற்ற முறை முறைகளில் எல்லாம் போயிட்டு இறைவனை அடையிறதுக்காக வே கஷ்டப்படணும்? எதுவும் தேவையில்லை, இதுவே போதும். குறள் ஏழு. இந்த மாதிரி அறத்தோடு வாழ்கிறவங்க தான் பல வழிகள்லையும் வாழ்கிறவங்களெல்லாம் விட மிகவும் முதன்மையானவர்கள், தலை சிறந்தவர்கள். குறள் எட்டு. இப்படி அறத்தோடு இல்வாழ்க்கை வாழ்பவன் கடினமான தவத்தை மேற்கொண்ட துறவிகளை விடவும் மேலானவன் அப்படின்னு சொல்லிட்டார். குறள் ஒன்பது. அறம்னு சொல்றதே இல்வாழ்க்கை தான். அதில் பழி பாவமே இல்லாமல் நல்லபடியாக அறத்தோட வாழ்ந்தா அது மிகவும் சிறப்பு. குறள் பத்து. அறத்தின் வழி நின்று இல்வாழ்க்கை வாழ்பவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களாலையும் தெய்வமாக மதிக்கப்படுவான் அப்படின்னு அடுத்த ஏழு குறள் குறள்கள்லையும் அவனுடைய பெருமைகளை சிறப்புகளை சொல்றார். ஆக இனிமே நம்ம வழி அற வழி, சரிதானா? நன்றி.